அண்ணா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? ரத்த காட்டேரி வீட்டுல நிறைய சாக்லேட்ஸ் இருக்காம்.
ஆமாடா தம்பி, நான் கூட கேள்விப்பட்டேன். எனக்கு கூட இப்ப சாக்லேட் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
எனக்கு அந்த அண்ணா சாக்லேட் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ற? வா, அந்த ரத்த காட்டேரிக்கு தெரியாதா? அந்த வீட்டுக்கு போயிட்டே இருக்கிற சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்.
சரிண்ணா, வா போலாம். அண்ணா, என்னண்ணா இங்கே நின்னு பாத்துட்டு இருக்க? சீக்கிரம் உள்ள போய் சாக்லேட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாண்ணா.
தம்பி, அப்படிதான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடாது. உள்ள என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம உள்ள போனோம். இது ஃபர்ஸ்ட் நான் பாக்குறேன். தம்பி, அவங்க ரெண்டு பேரும் உள்ள நல்லா தூங்கிட்டு இருக்காங்கப்பா.
சரிண்ணே, அப்ப நீ மெதுவா சத்தம் போடாத இருக்கிற எல்லா சாக்லேட்டும் எடுத்துட்டு வந்துரு. போனேன் போனேன்.
மகனே, நீ சாப்பிட வேண்டிய சாக்லேட்டை யாரும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நான் சாப்பிடலாம்னு வச்சிருந்த எல்லா சாக்லேட்டும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப நான் சாப்பிடுறதுக்கு ஒரு சாக்லேட்டும் இல்லையா மம்மி?
என் மகனே, நீ கவலைப்படாத. இந்த வேலையை யார் பண்ணிருப்பாங்க எனக்கு நல்லா தெரியும். இந்த ஷாம் டாலிஷ் தான் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி மோசமான வேலைய அவனுங்களை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது. என் மகனே, நீ ஒரு வேலை செய்யறியா? எங்க அக்கா ஆட்டு ரத்த காட்டேரி அக்காவை போய் கூப்பிட்டுட்டு வா. அவங்க தான் இதுக்கு சரியான ஆளு.
சரிம்மா, கூட்டிட்டு வரேன்.
வா டாலிஸ், என்ன சோகமா இருக்கு?
ஆமா ஆண்டி, சோகமா தான் இருக்கேன். அம்மா உங்களை சீக்கிரமா கூப்பிட்டாங்க.
அப்படியா? வா, உடனே போலாம். ஏன் தங்கச்சி, எதுக்கு என்ன அர்ஜென்ட்டா வர சொன்ன? என்ன விஷயம்?
என்னத்தக்கா சொல்றது, என் பையனுக்காக ஆசை ஆசையா வாங்கி வச்சிருந்த சாக்லேட் எல்லாம் இந்த ஷாம் டாலிஷ் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
அட, இந்த சாம் டாலிஸ்க்கு எவ்வளவு தைரியம்! நீ உன்னோட பையனுக்காக ஆசை ஆசையா வாங்கி வச்ச சாக்லேட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டானுங்களா? அவனுங்களை நான் சும்மா விட போறது இல்ல. அவனுங்களுக்கு நான் யாருன்னு காட்ட போறேன். டாலிஷ், உனக்கு அவங்களோட வீடு தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வாங்க. இதோ இதான் சாம் டாலிஷோட வீடு.
அம்மா, நாங்க அந்த ரத்த காட்டேரி வீட்டுல சாக்லேட் எடுத்தோம்னு தெரிஞ்சு அதுங்க இங்க வந்துருச்சுமா.
அம்மா, இந்த மாதிரி நாங்க இன்னொரு டைம் பண்ண மாட்டோமா? ப்ளீஸ்மா, இந்த ஒரு டைம் எங்களை காப்பாத்துங்கம்மா.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்குங்க, அது வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஏ ஷாம் டாலிஷ், ஒழுங்கா கதவை திறங்க. ஒழுங்கா கதவை திறக்கிறீங்களா இல்ல கதவை உடைக்கவா?
இருங்க இருங்க, நான் வரேன், கதவு உடைச்சிடாதீங்க.
ஏ பாட்டிமா, எங்க சாம் டாலிஷ்?
அவங்க ரெண்டு பேரும் என் பசங்க தான். இப்ப அவங்க வீட்டுல இல்ல, அவங்க வெளியில டியூஷன் போயிருக்காங்க.
இந்த மாதிரி ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு என்கிட்டயே தைரியமா பேசுற. இப்ப உன்னை நான் என்ன பண்ண போறேன் பாரு.
ஏ போகிரி பசங்களா, எங்கடா இருக்கிறீங்க? இங்க வந்து என்ன பாருங்கடா. உங்களால அந்த ரத்த காட்டேரி ஆடு என்ன போட்டு அடிச்சிச்சுடா.